தமிழ் மொழியில் வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, நாம் வந்து எல்லோரிடத்திலும், எல்லோருங்கிறது வந்து அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், பழகக்கூடிய மனிதர்கள், நாம் வேலை செய்யக்கூடிய இடத்தில் பார்க்கக்கூடிய மனிதர்கள், உறவினர்கள் எல்லாரையும் குறிக்குங்க. அதான் வந்து சுற்றம். நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாமே, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே வந்து நம்ம வந்து குற்றம் குறைகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு சுற்றம் இல்லை. அதாவது நம்ம கூட வந்து யாரும் இருக்க மாட்டாங்க, இல்லாட்டி நாம் யாரு கூடயும் இருக்க மாட்டோம், எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. அப்போ வந்து என்னென்ன ஒரு விஷயம் இதில் புரியுதுன்னா, எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு குற்றம் இருக்கும், குறை இருக்கும் அப்படின்னு புரியுது. இது வந்து உங்களுக்குள்ளேயும் இருக்கும், எனக்குள்ளேயும் இருக்கும். அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த நம்மளுடைய உடம்பு வந்து எண் ஜான் உடம்பு சொல்லுவாங்க. நம்ம கையால் வந்து ஜான் போட்டு பார்த்தோம்னா 8 ஜான் வரும் நம்ம உடம்புன்னு சொல்லுவாங்க. அந்த 8 ஜான் உடம்புல வந்து ஒரு ஜான் வயிற்றுல வந்து வயிற்று கீழே கொஞ்சம் மலம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மலம், அதாவது மனிதன் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு மலத்தை சுமந்துக்கிட்டு தான் இருக்கான். மனிதனுக்குள்ளேயும் வந்து ஒரு எல்லோரு மனிதனுக்குள்ளேயும் வந்து மலம் இருக்கின்றது. மலம்ங்கிறது வந்து ஒரு கழிவு, தேவையற்றது ஒன்று. அது எப்போதுமே வந்து நம்ம உடம்புலேயும் வந்து இருக்குங்க அது. ஸோ இது என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லார் மனிதருக்குள்ளேயும் வந்து கண்டிப்பாக குறைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், தவறுகள் இருக்கும். அதையே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கூட யாரும் இருக்க மாட்டார்கள், நாமும் யாரு கூடயும் இருக்க முடியாதுங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு வந்து நீ உன்னுடைய முதுகில் உள்ள அழுக்க பாரு, அப்புறமா நீ மற்றவன் முதுகில் உள்ள அழுக்க சொல்லலான்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து என்ன குற்றம் இருக்குது, என்ன குற்றம் இருக்குது அப்படியே பார்த்துட்டு இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு மனிதர்கிட்ட வந்து 99 கெட்ட விஷயங்கள் இல்லை பிடிக்காத விஷயங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு நல்ல விஷயம், பிடிச்ச விஷயம் இருந்துச்சுன்னா அதை மட்டுமாவது எடுத்துப்போம். அதை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் வந்து அவங்க கூட மூவ் பண்ண முடியும். ஆனால் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒருத்தர்கிட்ட 99 நல்ல விஷயம் இருந்தாலும் அந்த ஒரே ஒரு குற்றத்தை வச்சுக்கிட்டு நீ கெட்டவன், நீ குற்றவாளின்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த 99 நல்ல விஷயத்தையும் இழந்துடுறோம். அதனால் வந்து இது சொல்லப்பட்டதன் நோக்கம் என்னென்னா, எல்லாருக்குள்ளேயும் வந்து குறைகள் இருக்கும், அதே மாதிரி நிறைகளும் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அந்த நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்கள் ஒருத்தர் வந்து சுத்தமாக பிடிக்கலையா, அவர்கிட்ட வந்து சண்டை போட்டுக்க வேணாம், அசிங்க அசிங்கமாக திட்டிக்க வேணாம், அடிச்சிக்க வேணாம், டீசெண்டாக ஒதுங்கிடுங்க. என்னென்னா என்ன கேட்குறது பதில் சொல்லிவிட்டு அப்படியே சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தாமரை இலையில வந்து பட்டும் படாத மாதிரி என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் ஒட்டாது, திரும்பி அப்படியே அந்த தாமரை இலை வந்து கீழே ஊற்றிரும்பாங்க. அது மாதிரி நம்ம ஒருத்தவங்கள்ட்ட நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதை வந்து அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டு போனால் தான் இந்த வாழ்க்கை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். யோசித்து பாருங்கள். நன்றி.